இஸ்ரேல் ஈரானின் தலைவரை கொன்றால் புதின் என்ன செய்வார்? நம்ப முடியாத ஒரு பதில் சொல்லியிருக்கார் தெரியுமா? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே இப்போது பெரும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புதினிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள். அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் ஈரான் தலைவர் காமெனியை கொலை செய்துவிட்டால் நீங்கள் எப்படி ரியாக்ட் செய்வீர்கள் என்று கேட்டனர். இந்த கேள்விக்கு புதின் இப்படியான சாத்தியங்கள் குறித்து நான் விவாதிக்க கூட விரும்பவில்லை, இதுதான் சரியான பதில் என்று நினைக்கிறேன் என கூறியிருக்கிறார். இந்த காணொலி சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த கேள்வி கேட்கப்பட காரணம் என்னன்னா, முன்னாடி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் காமெனி எங்கே இருக்கிறார்னு எங்களுக்கு தெரியும், ஆனா நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், உடனே ஒப்பந்தத்துக்கு வாங்க என கூறியிருந்தார். ட்ரம்ப் இப்படி சொல்லியிருந்தாலும் இஸ்ரேல் காமெனியை கொல்லவே குறிக்கோளாக கொண்டிருப்பதாகவும் அமெரிக்கா அதற்கு மறைமுகமாக உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு பின்னணியில்தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. ஈரான் அரசியலிலும் புதின் தலையிட்டிருக்கிறார். ஈரான் மக்கள் தங்கள் அரசுக்கு முழு ஆதரவாக இருக்கிறார்கள் என அவர் கூறியது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஈரான் அரசியல் மாற்றத்திற்கான திட்டங்களை உடைத்துவிடும் வகையில் இருந்தது. ஆக ஈரான் இஸ்ரேல் விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்வு காண முடியும்னு புதின் அழுத்தமா சொல்லியிருக்கார். இஸ்ரேலின் தாக்குதலையும் அவர் கண்டனம் செஞ்சிருக்கார். இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.